வணக்கம் பிள்ளைங்களா உங்களை பனிரெண்டாம் வகுப்புல சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது நம்ம ஏற்கனவே பதினோராவது வகுப்பு பாடம் படிச்சிருக்கிறோம் ஸோ அடுத்து பனிரெண்டாம் வகுப்பு இந்த ஆண்டு நம்ம படிச்சு முடிக்க போறோம் சோ நம்மளோட படிப்புல கடைசி ஆண்டுகளுக்குள்ள வந்துட்டோம் வரலாறு பாடத்துல நல்லா படிச்சு நம்ம அதிக மதிப்பெண்கள் எடுக்க உங்களை நான் உற்சாகப்படுத்துறேன் சோ இன்னைக்கு நம்ம படிக்க போற பாடம் என்னது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பின்னாடி போய் பாக்கலாமா எங்க போய் பாக்கலாம் லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல லெவன்த் ஸ்டெண்ட்ல கடைசி நம்ம என்ன படிச்சோம் ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வருகை புரிந்தாங்கன்னு படிச்சோம் சோ ஆங்கிலேயர்கள்ல யார் யாரெல்லாம் எல்லாம் வந்தாங்கன்ட்டு உங்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்துருக்கிறோம் காரன் பிரபு வெல்லஸ்லி பிரபு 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 அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அநேக இன்னும் அநேக ஆளுநர்கள் நம்ம இந்தியாவை வந்து ஆட்சி செய்தார்கள் பார்த்தோம் அவங்க வெறும் ஆட்சி மட்டும் செய்யல என்ன பண்ணாங்க நமக்கு கல்வி சமூகத்தில் நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம் ஆனா அப்ப இந்தியால மக்கள் இல்லையா ஏன் அவங்கதான் ஆட்சி பண்ணுவாங்க இல்ல இல்ல மக்கள் இருந்தாங்க அநேகர் கல்வி அறிவு பெற்று இருந்தாங்க அப்படி இருக்கும்போது ஒரு காலத்துல ஒரு கால கட்டத்துல இந்தியாவில் இருந்த மக்களுக்கு நம்ம ஏன் ஆங்கிலத்தில் அடிமையா இருக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க நமக்குள்ளே ஒரு ஒற்றுமை வேணும்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க சோ அப்ப என்ன பண்ணணும் அப்போ நம்ம நாடு மேல நமக்கு ஒரு பற்று வரணும் சோ நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்தியாவில் ஒரு தேசியத்தை உருவாக்குவோம் அப்படின்ட்டு கருதி உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் இந்தியாவில் தேசியம் சோ இந்த தேசியம்னா என்ன இதுக்கு என்ன பண்ணாங்க யார் யாரெல்லாம் இந்த தேசியத்துக்காக உழைத்தார்கள் ஏன் இவங்களுக்கு இந்த எண்ணம் வந்துச்சு சேர்த்து வச்சு நம்ம படிக்க போறதுதான் இந்த பாடம் ஸோ பாடத்துக்குள்ள போகலாம் பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நல்லா கவனிங்க கவனிச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க கேட்கும் போது இந்த பாடம் உங்களுக்கு அப்படியே மனப்பாடம் ஆயிரும் ஓகே சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த பாடத்துல இந்தியாவில் தேசியத்தில் எழுச்சி ஓகே தேசியம் தேசம் தேசம் சொல்ல அடிக்கடி எப்ப அடிக்கடி இந்த வார்த்தை நம்ம பயன்படுத்துவோம் அங்க அழகா சொல்றா பருவத்தி சுதந்திர தினம் அப்போ குடியரசு தினம் அப்போதான் என் தேசம் என் தேசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல அதே சோ இந்த தேசம் இந்த தேசியம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாக்கும்போது இது டூ மார்க்ஸ்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி இதை எப்ப கேட்டாலும் உங்களுக்கு இது ஞாபகம் இருக்கணும் சரிங்களா பிள்ளைங்களா தேசியம் என்றால் என்ன அப்படின்னா ஒரு நாட்டிற்கு விசுவாசமாகவும் பக்தியோடும் இருத்தல் வேண்டும் நான் இந்திய நாட்டு குடிமகன் இல்ல குடிமகள் அப்படின்னா ஏ நாட்டிற்கு விசுவாசமாகும் பக்தியோடும் இருத்தல் தான் தேசியம் அடுத்தது என்ன சொல்றாங்க தனது நாட்டை ஏனைய நாடுகளை விட உயர்வான இடத்தில் வைத்து போற்றல் வேண்டும் ஏ நாடுதான் மற்ற நாடுகள் கூட கம்பேர் பண்ணும்போது நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது என்ன பண்ணுவோம் மற்ற நாடுகளை காட்டும் ஏன் நாடு உயர்ந்த நாடு பண்பாடு கலாச்சாரம் விருப்பங்களின் வளர்ச்சியில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் இந்த மூணின் சேத்தா தான் தேசியம் அப்படின்னு சொல்றாங்க சோ தேசியம்னா என்ன ஒரு நாட்டிற்கு விசுவாசமாகவும் இருத்தல் ஏனைய நாடுகளை விட உயர்வான இடத்தில் வைத்து போற்றுதல் நம்ம நாட்டோட பண்பாடு விருப்பங்களின் வளர்ச்சியில் சிறப்பு கவனம் தான் தேசியம் கொடுக்கலாம் நம்மளுடைய நாட்டு சின்னம் யாழகா கொடுத்துருக்குறப்பாங்க என்னென்ன நாட்டு சின்னங்கள் சோ இதெல்லாம் நம்ம பாதுகாக்க வேண்டும் இதுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் இதற்கு இதோட சிறப்பை அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டும் இதுதான் தேசியம் புரிஞ்சுதா இப்ப தேசியம்னா என்னன்னு பாருங்க இதுதான் நம்ம சுதந்திர தினம் குடியரசு தினம் அப்ப நம்ம செயல்படுகிற செயல்படுத்துகிற நிகழ்ச்சிகள் ஓகே சோ இந்த தேசியம் உருவாகிறதுக்கு என்ன பண்ணாங்க மக்கள் அப்படி என்னதான் இவங்க செஞ்சாங்க அப்படின்றது இந்த பாடம் சோ நம்ம இன்னைக்கு இந்த பாடத்துல என்னெல்லாம் படிக்க போறோம்னா தேசிய இயக்கம் தோன்றுவதற்கு என்னென்ன காரணங்கள் இருந்துச்சு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி தொடங்கும்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல அப்போ இந்த தேசிய இயக்கம் அப்படி ஆங்கிலேயர்கள் தான் நல்லா தானே நமக்கு எல்லாம்

அமைந்தது நம்ம போன வருஷமே லெவன்த் ஸ்டாண்ட படிச்சோம்ல சமூக சீர்திருத்த இயக்கம் தோன்றியது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய சமூக சீர்திருத்தங்களும் இந்தியாவில் தேசியம் தோன்ற காரணமாக அமைந்தது மேலை கல்வி பயின்ற இந்தியர்கள் அநேகர் ஆங்கில நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் மெக்காலை பிரபு ஆங்கில கல்வியை நம்ம நாட்டிற்கு கொடுத்தாங்க சோ இது போது அதன் மேலை நாட்டிற்கு சென்று மேலை நாட்டு கல்வியை பயின்ற இந்தியர்கள் சமர்ப்பி மனுக்கள் மூலமாகவும் இந்தியாவில் தேசிய இயக்கம் தோன்ற காரணமானது குடிமை உரிமைகளுக்காக முன்வைத்த வேண்டுகோள்கள் இந்திய குடிமகன் இந்த நாட்டில வாழணும்னா சில உரிமைகள் எங்களுக்கு இருக்கணும் நமக்கு தெரியல ஏற்கனவே அடிப்படை உரிமைகள் கடமைகள்லாம் நம்ம படிச்சிருக்கோம் அதே மாதிரி உரிமைகள் எங்களுக்கு இருக்கணும் நான் இந்தியன் அப்படின்ற உரிமை வேண்டும்ன்ற சில வேண்டுகோள்களை ஆங்கிலேயர்களிடம் வைத்தார்கள் அநேக தலைவர்கள் எழும்ப ஆரம்பிச்சாங்க அநேக தலைவர்கள் எழும்பி ஒரு சில ஆளுநர்கள் இந்தியாவை சுரண்ட ஆரம்பிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை முன் வைக்கிறதற்கு இந்த தேசிய எழுச்சி காரணமாக அமைந்தது மக்களிடம் தேசிய அடையாளங்களை குறித்து இந்த மேலை கல்வி கற்றவர்கள் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க சோ அவங்க மட்டும் ஒரு விழிப்புணர்வோட வரல மக்களுக்கும் அநேக விழிப்புணர்வை கொடுக்க ஆரம்பிச்சாங்க இதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தியடிகள் லண்ட் வெளிநாட்டிற்கு சென்று அவர் சட்டம் பயில சென்றாங்க அங்க அவங்க இனவெறி கொள்கையின் மூலமாக மிகவும் பாதிக்கப்பட்டாங்க அப்ப அவங்க பாதிக்கப்பட்டதுனால அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுச்சு ஏ நாட்டு மக்களும் இனவெறி கொள்கையினால பாதிப்படைஞ்சிட்டு இருக்காங்க அதனால என் நாட்டுல இருக்கிற ஆங்கிலேயர்களை நான் வெளியே அனுப்பணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் தென்னாப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வர்றாங்க அவங்க வந்து மக்களை ஒரு இயக்கமாக ஏற்படுத்தி எதிராக செயல்பட ஆரம்பித்தார்கள் இதுதான் இந்தியாவில் தேசியம் ஏற்படுகிறதுக்கு காரணமாக அமைந்தவைகள் இவங்க எல்லாவற்றையும் நம்ம தனித்தனியா படிக்க போறோம் என்னென்ன காரணங்கள் சமூக பொருளாதார பின்னணி மேற்கத்திய கல்வியும் அதன் தாக்கமும் சமூக சமய சீர்திருத்தங்கள் இன்னும் அது போக வேற என்னென்ன காரணங்கள் இருக்கிறது அநேக சங்கங்கள் உருவாக ஆரம்பித்தது இதுதான் இந்தியாவில் தேசியம் தோன்ற காரணமாக அமைந்தது இந்த ஐந்தையும் நம்ம தனித்தனியா படிக்க போறோம் இன்று இன்னைக்கு வகுப்புல ரெண்டு படிக்க போறோம் அப்படியே நம்ம தொடர்ந்து படிக்க போறோம் பாயிண்ட் என்ன சமூக பொருளாதார பின்னணி சமூக சமூகத்தில் உள்ள பொருளாதார நிலைகளில் மக்கள் பின்னடைவை சந்தித்தார்கள் அப்ப பொருளாதாரம் எதன் மூலமாக வளர்ச்சி அடைந்திருக்கும் வேளாண்மை வேளாண்மைன்னா எங்க செய்வாங்க வேளாண்மை நிலத்துல செய்வாங்க அப்ப நிலத்துல வேலை செய்கின்ற மக்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகவும் கஷ்டம் அடைந்தார்கள் சோ இது இந்தியாவில் தேசியம் தோன்ற காரணமாக அமைந்தது புதிய நில உடைமை உடைமைகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் கட்டுப்பாடுகளற்ற வணிக கொள்கை தொழில் நீக்க செயல்பாடுகள் இந்திய கைவினைஞர்கள் மீது ஏற்படுத்திய தாக்கம் அதாவது அவுரி புரட்சி அப்படின்னா என்ன நான் உங்களுக்கு சொல்லித்தர அடுத்தது பஞ்சங்கள் அதிகமாக ஏற்படுத்தப்பட்டது பஞ்சங்கள் ஏற்படுத்தப்பட்டதுனால நம்ம இந்திய ஜனங்களை என்ன பண்ணாங்களா ஒப்பந்த கூலி தொழிலாளர் அதாவது லீஸ்க்கு சொல்லுவாங்கல்ல நம்ம லீஸ் ஒப்பந்த முறை அதே மாதிரி இவங்களை என்ன பண்ணுவாங்களா வெளிநாட்டுக்கு வியாபாரத்திற்காக இல்ல வேலை செய்யறதுக்காக அனுப்பி வைப்பாங்க சரிங்களா இதுதான் ஒப்பந்த கூலி தொழிலாளர் முறை சோ இந்த முறைகளினால பாதிப்படைந்த இந்திய மக்கள் ஒன்று சமூக பொருளாதார பின்னணி புதிய நிலவுடைமை உரிமைகளால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டது மரபு சார்ந்த நிலவுடைமை முறை சிதைக்கப்பட்டது நிலம் ஒரு விற்பனை பொருளாக சோ யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு ஏதாவது வரி செலுத்த எடுத்துப்பாங்க ஆங்கிலேயர்கள் சோ இதனால மக்கள் நம்ம பாதிப்படைந்த எதிராக அவங்கள வெளியே அனுப்பணும் அப்படின்னு யோசிச்சு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க ஆங்கிலேயருக்கு எதிராக இயக்கங்களை உருவாக்க ஆரம்பித்தார்கள் நிலத்திற்கு விலை நிர்ணயிக்கப்பட்டது வட்டிக்கு கடன் கொடுப்பவர்கள் ஊக்கப்படுத்தப்பட்டார்கள் வேளாண்மை விவசாயம் ஒரு வணிக மயமாக்கப்பட்டது நாட்டில் உணவு உற்பத்தி தடைப்படுத்தப்பட்டது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு என்ன தேவையோ தான் இங்க உற்பத்தி செய்யணும் நம்ம நாட்டு மக்களுக்கு கோதுமையோ அரிசியோ பார்லியோ செய்யணும் ஆனா அதுக்கு தடை நாங்க சொல்றதுதான் நீங்க என்ன பண்ண உற்பத்தி செய்யணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க இதனால உரிய உரிமைகள் பறிக்கப்பட்டது நில வரி யாரெல்லாம் நிலத்துக்கு வரி செலுத்திலையும் அவங்க நிலங்கள் நிலங்கள்லாம் பறிமுதல் செய்யப்படுத்தப்பட்டது குத்தகை கடனை வசூலிக்க என்ன பண்ணிட்டாங்க நிலத்தெல்லாம் ஏல விட ஆரம்பிச்சுட்டாங்க புது வகையான நிலப்பிரபுக்கள் உருவாக ஆரம்பித்தார்கள் சந்தைக்கு அதாவது மார்க்கெட்டுக்கு என்ன தேவையோ மக்களுக்கு தேவையானதை அவங்க உற்பத்தி செய்யல மார்க்கெட்டுக்கு என்ன தேவையோ அதை தான் உற்பத்தி செய்ய ஒரு நெருக்கடி இந்த விவசாயிகளுக்கு வந்ததுனால இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு ஒரு இப்ப இப்போ இந்த காலத்துல விவசாயிகள் போராட்டம் நடக்குது என்ன பண்ணிட்டாங்க அவங்களுக்கு ஒரு என்ன பண்றாங்க அமைதியை இழந்து அவங்களுக்கு என்னெல்லாம் கட்டுப்பாடுகள் கொடுக்கறாங்களோ அதை மீற ஆரம்பிச்சாங்க இறுதி கடைசில தேகாதிபத்தியர்கள் அதாவது ஆங்கிலேயருக்கு எதிராக திரும்ப ஆரம்பித்து தேசிய இயக்கம் தோன்ற ஆரம்பித்தது விவசாயிகள் அவங்க எங்க வேலை செய்யறாங்க அவங்களுக்கு நிர்ணயிக்கிற நிலவரிகள் எல்லாம் நம்ம இதுல பார்க்கலாம் அடுத்தது பாத்தீங்கன்னா சமூக பொருளாதார பின்னணியில அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டுப்பாடுகளற்ற வணிகக் கொள்கை தொழில் நீக்க செயல்பாடுகள் இந்திய கைவினைஞர்கள் மீது ஏற்படுத்தப்பட்ட தா சுதந்திர வணிக கொள்கையை பின்பற்றியது அதாவது யாருனாலும் என்னவனா விற்பனை செய்யலாம் அப்படின்ற ஒரு கொள்கை இங்க கொண்டு வரப்பட்டது கச்சா பொருட்களின் தேவை கச்சா பொருட்கள் கேபிட்டல் மூலப்பொருட்கள் இதோட தேவை அதிகரிக்கப்பட்டது அப்போ மூலப்பொருட்கள் எங்க இருந்து வாங்கணும் வெளிநாட்டுல இருந்து வரணும் அங்கன்னா அவங்க அதிக பணம் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும் ஸோ இந்த தொழில் புரட்சி ஏற்படுத்தப்பட்ட காரணத்தினால கச்சா பொருட்களின் தேவைகள் அதிகரிக்கப்பட்ட படுத்துட்டு பருத்தி சணல் பட்டு ஆகிய கச்சா பொருட்கள் இங்க இருந்து அங்கே எடுக்கிறது ஏன்னா தொழில் புரட்சி எங்க ஆரம்பித்தது ஐரோப்பாவில் ஆங்கிலேயர்கள் இருக்கிற இடத்துல அப்போ நம்ம கிட்டதான் என்ன இருக்குது மூல பொருட்கள் இருக்குது இங்க இருந்து அங்க செல்ல எடுத்துட்டு செல்ல ஆரம்பித்து விட்டார்கள் அப்ப இங்க தேவையானது இந்தியாவில் அவங்க மக்களுக்கு தேவையான பொருட்கள் பொருட்கள் எல்லாம் இல்லாம போயிடுச்சு அப்புறம் இந்தியாதான் கச்சா பொருட்கள் அதாவது மூலப்பொருட்கள் கிடைக்கும் ஒரு இடமாக மாறியது உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் அங்க எடுத்துட்டு போயிருவாங்க அங்க ஒரு பொருளா உருவாக்குவாங்க உருவாக்கி இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது அப்புறம் இந்திய இங்கிலாந்து பொருட்கள் இந்திய சந்தைகள்ல மலை போல அப்படியே நிறைய நிறைய புரிஞ்சு இதைதான் நம்ம கூட ஏதாவது ஃபாரின் ஐட்டம் பார்த்தா அதுதானே வாங்கணும் நமக்கு தோணும் கரெக்டா அதே மாதிரி இங்க நிறைய ஃபாரின் ஐட்டம் என்ன நிறைய பொருட்கள் வந்துருச்சு அப்போ இங்க நம்ம மக்கள் கைவினை பொருட்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்களே குடிசை தொழில்கள்ல பானை செய்வாங்க டேபிள் செய்வாங்க அஹ் ஆர்னமெண்ட்ஸ் நகைகள்லாம் செய்வாங்க ஸோ இவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லாம போயிடுச்சு நீங்க ஆங்கிலேயோட பொருட்களை தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு கொள்கை உருவாக ஆரம்பித்தது இறக்குமதி செய்யப்பட்ட துணிகள் இங்க இருந்து அவங்க அங்க கொண்டு போய் இறக்குமதி செய்வாங்கல்ல அந்த பொருட்கள்லாம் விலை கம்மியா வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க ஆனா அங்க இருந்து இங்க வர பொருட்கள்லாம் விலை அதிகமாக காணப்பட்டது சோ இங்கிலாந்து தொழிற்சாலைக்கு தேவையான பயிர்கள் அங்க என்னெல்லாம் தொழிற்சாலைகளுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவையோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாயம் போடணும்னா அந்த சாயத்துக்குரிய பொருட்கள் நம்மதான் இங்க பயிர் செய்யணும் அப்போ இங்க கோதுமையோ அரிசியோ பார்லியோ பயிர் செய்யக்கூடாது அவங்க தொழிற்சாலைக்கு தேவையான பயிர்கள் அது அவுரி அஹ் இண்டிகோ அப்படின்னு சொல்லுவாங்க அவுரி போன்ற பயிர்கள் மற்ற அதே போல தேயிலை அதே அவங்களுக்கு தேவையான முக்கியமான பயிர்களை தான் இங்க உற்பத்தி செய்யணும் விவசாயிகள் வற்புறுத்தப்பட்டாங்க இதனால விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஐயோ நமக்கும் குடிசை தொழில் செய்ய முடியல நமக்கு உணவுகளுக்கும் உணவுக்கும் எதுவுமே செய்ய முடியல அவங்களோட தேவையைதான் நம்ம பூர்த்தி செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் மக்களிடையே வ வந்து அவங்க போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தார்கள் பாருங்க இந்தியாவில் பயிரிடப்பட்ட கச்சா பொருட்கள் மூலப்பொருட்கள் இதெல்லாம் இங்க இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் கிடைச்சா ஊரி புரட்சி ஏற்படுத்தப்படுது புரட்சி அப்படின்றது ஒன்று பிடிக்காத ஒரு காரியத்தை ஒருத்தர் செய்ய சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு எதிராக செயல்படுறதா புரட்சி சரியா சோ இப்ப அவுரி செடியை வளர்க்கணும்னு சொல்லிட்டாங்க சோ அந்த அவுரி புரட்சி ஏற்பட ஆரம்பித்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது வரை ஐரோப்பியர்களுக்கு சொந்தமா இந்த நிலங்களில் அவரி செடி பயிரிடப்பட்டன இந்திய குத்தகை விவசாயிகள் அவுரியை பயிரிட கட்டாயப்படுது நீங்க அவுரி செடிதான் வளர்க்கணும் வேற செடியே வளர்க்க கூடாது வீட்டுல வந்து வச்சிட்டு நீ இந்த செடியெல்லாம் வளர்க்கல வேற செடி வளர்ச்சோன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல அதே நீங்க அவுரி செடிதான் பயிரிடணும்னு கட்டாயப்படுத்தப்பட்டாங்க ஐரோப்பியாவில் துணிகளுக்கு சாயம் தயாரிக்க இந்த அவுரி தேவைப்பட்டது அதனாலதான் அவுரி செடியை வளர்க்க கட்டாயப்படுத்தப்பட்டார்கள் அவங்களுக்கு செடி செடியை வளர்க்கலாம் அப்ப இவங்களுக்கு பணம் கொஞ்சம் ஒரு தொகையதான் கொடுத்தாங்க அவங்களுக்கு நிறைய தேவைப்படும் ஏன்னா ஒரு செடியை வழக்கம் ஈஸியான காரியமா உரம் போடணும் நிலம் வாக்கு அந்த நிலத்தை உழணும் உழுது அதுக்கு தேவையான தண்ணி வேணும் உரம் போடணும் அதுக்கு ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் எவ்வளவு வேலைகள் இருக்கும் ஆனா இவங்களுக்கு சின்ன ஒரு தொகை தான் கொடுத்தாங்க அப்போ சின்ன ஒரு தொகையை போவோம் சோ இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு தேவையில்லாத ஒரு ஒப்பந்தங்கள் போட ஆரம்பிச்சாங்க இந்த ஒப்பந்தத்துல நீ கையெழுத்து போடு அப்படின்ட்டு விவசாயிகள் கட்டாயப்படுத்தப்பட ஆரம்பிச்சாங்க ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள சரி ஓகே நாங்க உங்களோட ஒப்பந்தத்துல சைன் பண்றோம் அக்ரிமெண்ட்ல சைன் பண்றோம் அப்படின்னு சொல்ற விவசாயிக்குதான் அந்த அவுரி செடி இது கொடுத்தோம் மத்த யாருக்குமே எந்த தொழிலுமே இல்லாம போயிடுச்சு சோ பண்ணையாளர்கள் என்ன பண்ணாங்க மிக குறைந்த விலைக்கு சரி நிறைய அவுரிய அவங்க பயிரிட்டாலும் குறைஞ்ச விலைக்குதான் அந்த அவுரியை வாங்கினாங்க சந்தை விலை மார்க்கெட் ரேட்டை விட இவங்களுக்கு டேரக்டா கொடுக்கற ரேட் ரொம்ப கம்மியா இருந்துச்சு அதனால இவங்களால அவங்களோட நிலத்துக்கு வரி கூட செலுத்த முடியாத ஒரு நிலை ஏற்பட ஆரம்பித்தது உணவு தயாரிக்க கூட அவங்களுக்கு நேரம் இல்லாம போயிடுச்சு இதனால விவசாயிகள் பஞ்சத்தில் அதாவது ஒரு ப கட்டினியா இருக்க ஆரம்பிச்சாங்க நம்மள தீர்க்க யாராச்சும் வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் இந்த விவசாயிகள் கிட்ட காணப்பட்டுச்சு மனுக்கள் எழுத ஆரம்பித்தாங்க இவங்களோட கஷ்டங்களை எழுதி நம்ம அரசாங்கத்துக்கு தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்க சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது அறுபதாவது ஆண்டுல திருப்பி ஒப்பந்தம் போட யாரா வந்தாங்கன்னா எப்படியோ ஏற்கனவே கடன் இருக்கோம் எங்களுக்கு வருமானமே வரல நாங்க எந்த ஒப்பந்தத்திலயும் சைன் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு மறுத்து அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாங்க இதுதான் அவளி புரட்சி விவசாயிகள் பணியாளர்களை இப்போ என்ன பண்ணாங்க வடக்கு வங்காளத்திலிருந்து வடக்கு வங்காளத்திலிருந்து நீங்க இங்கே வேலை இங்க இங்கே இருக்கக்கூடாதுன்ட்டு எல்லாரையும் விரட்டி அடிக்க ஆரம்பிச்சாங்க புரிஞ்சுது அவரி புரட்சினா என்னது அப்படின்ட்டு நாங்கள் எவ்வளோ பாரும் பார்த்தாவே பரிதாபமா இருக்குல்ல அவங்க வேலை செய்யறதை பார்த்தாவே ஸோ இப்படிதான் அவவுரி கழகம் ஏற்படுத்தப்பட்டது அடுத்து அடுத்தது பஞ்சங்கள் பார்த்தேன் மிஸ் ஏற்கனவே பஞ்சங்கள் அதிகமாக காணப்படுத்தப்பட்டது இந்தியர்கள் ஆங்கிலேயரின் கடல் கடந்த காலனிகளுக்கு குடியேற ஆரம்பித்தார்கள் எங்க ஆங்கிலேயர்கள் இல்ல ஆங்கிலேயர்கள் எங்க அனுப்புறாங்களோ அங்க போய் வேலை செய்ய போங்க இங்கெல்லாம் இங்க வந்து நாங்க சொல்றதா கேட்கணும் அப்படின்றதுனால மக்களை வெளிய வெளிநாட்டிற்கு பார்சல் பண்ண ஆரம்பிச்சாங்க இந்தியாவில் பஞ்சம் ஏன் ஏற்பட்டது இப்ப என்ன ஏற்கனவே நமக்கு தெரியல விவசாயிகளுக்கு அவங்களுக்கு தேவையான போதுமான உணவு கிடைக்கல அதுதான் பஞ்சு ஏற்பட காரணம் இந்தியா மேன்மேலும் தொழில் நீக்கம் செய்யப்பட்ட நாடாக மாற்றப்பட்டது தொழிலே இல்லாத ஒரு நாடாக மாற்றப்பட்டது இந்தியா இதெல்லாம் தொழில் புரட்சி காரணமாக எப்படி ஐரோப்பால தொழில் புரட்சி ஏற்படுத்தப்பட்டது அந்த தொழில் புரட்சி ஏற்படுத்தப்பட்டதால இந்தியாவில் இருக்கிற கைவினை பொருள் தொழிலாளர்கள் வேலைகளை இழந்தனர் நீர்ப்பாசன வசதிகள் மராமத்து பணிகள் செய்யப்படாமல் புறக்கணிக்கப்பட்டது இந்திய விவசாயிகள் மீது அதிக வரி ஆங்கிலேயர்கள் விதித்தாங்க அவங்களுக்கு கஷ்டம் சொன்னா கூட ஆங்கிலேயர்களை வந்து தலையிடவே இல்லை இதனால இருபத்தைந்து மில்லியன் மக்கள் உயிரிழந்தாங்க கொஞ்ச நாள் போக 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 ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை பார்த்தா பத்தொன்பது மில்லியன் மக்கள் இந்த பஞ்சத்தினால உயிரிழக்க ஆரம்பிச்சாங்க இதெல்லாம் பத்திரிகையில எழுத ஆரம்பிச்சுட்டாங்க மெட்ராஸ் டைம்ஸ் அப்படின்ற பத்திரிகையின் ஆசிரியர் வில்லியம் பை இத பத்தி கூறியிருக்கிறாங்க ஒரிசா மாநிலத்துல பஞ்சம் ஏற்படுத்தப்பட்டது ஒன்றரை மில்லியன் இப்போ கூட நம்ம நிறைய தொற்றால இருக்கிறோம்ல அதே மாதிரி பஞ்சத்தினால் நிறைய மக்கள் பலியாக ஆரம்பித்தார் ஆனா இங்க கிடைக்கிற அரிசியெல்லாம் இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க அநேக மக்கள் இறக்க ஆரம்பிக்கிறாங்க மக்களோட நிலைமை எப்படி இருக்குது பாருங்க சோ இத பார்த்த உடனே மக்களுக்கு எங்கயாச்சும் நம்ம வேலை செஞ்சு நம்மளோட குடும்பத்தை காப்பாத்துனா இப்ப கூட நமக்கு கூட எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை கிடைச்சா போதும் எனக்கு வயிறுக்கு சாப்பாடு என் பிள்ளைக்கு சாப்பாடு என் குடும்பத்துக்கு சாப்பாடு வருமானம் நாங்க இருக்கிற இடம் அப்படிதான் நமக்கு மனசுல தோணும் இத வந்து ஆங்கிலேயர்கள் புரிஞ்சுட்டு இந்த மக்களுக்கு இவங்களை வேற எங்கேயாச்சும் வேலைக்கு அனுப்பலாம் அப்படின்னு யோசிச்சு ஒப்பந்தம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒப்பந்த கூலிகளாக எங்கெல்லாம் ஆங்கிலேய அரசாங்கம் காலனிகளை அமைத்து இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அனுப்ப ஆரம்பிச்சாங்க அப்படி எந்த ஊருக்கு எல்லாம் போக ஆரம்பிச்சாங்க மக்கள் பாத்தீங்கன்னா இலங்கை மொரிஷியஸ் மலேயா கரிபியல் தீவு தென் ஆப்பிரிக்கா இந்த பகுதிகளில் பெரும் தோட்ட பயிர்கள் பெரும் தோட்ட பயிர்கள்னா என்னது காபி தேயிலை கரும்பு ஸோ இங்கெல்லாம் பெரும் தோட்ட பயிர்களுக்கு வேலை செய்ய ஆட்கள் வேணும் அப்படின்றத எண்ணி இவங்களை அனுப்பலாம் அப்படின்ட்டு ஆங்கிலேயர்கள் கருதி சிலோன் அதாவது இலங்கை இலங்கை ஆளுநருக்கு மெட்ராஸ்ல இருக்க ஆளுநர் கடிதம் எழுதுறாங்க எங்க ஊர்ல இருந்து உங்களோட நாட்டுக்கு நாங்க கூலி ஆட்களை அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ட்டு மதராஸ் ஆளுநர் கடிதத்தை தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி வைக்கிறாரு உங்க தஞ்சாவூர்ல யாருக்காச்சும் கஷ்டப்படுறாங்களோ அவளை அங்க அனுப்பி வைங்க அப்படின்ட்டு அப்படி போகல அப்படின்னு சொல்றவங்களை கட் அங்க அனுப்பி வைக்கப்படுறாங்க அடிமை முறை ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணுல ஒழிக்கப்பட்டது குடிபெயர்வது நிறைய ஊர் இந்த ஊரை விட்டு அந்த ஊர் போடுறது அதிகமாக மாறியது அப்படின்ட்டு சொல்றாங்க அதிக எண்ணிக்கை இலங்கைக்கு தான் சென்றாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் சோ இப்படி போகும்போது ஆயிரத்தி எண்ணூத்தி நாப்பத்தி ஆறுல எண்பதாயிரம் பேர் பணியமர்த்தப்படுறாங்க நாள் கொஞ்சம் போக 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 லட்ச மக்கள் தாம் இந்தியாவிலிருந்து சிலோனுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க அங்க கூலி தொழிலாளராக வேலை செய்யறாங்க ஆண்களும் பெண்களும் மொரீஷியஸ்க்கு போக ஆரம்பிக்கிறாங்க கடைசியில நம்ம நாட்டில இருந்து மக்கள் வேற வேற நாட்டிற்கு பிரிந்து ஒப்பந்த கூலி தொழிலாளர்களாக அனுப்பிப்பாருங்க நம்ம கூட அனைத்து பேர் அகதிகளாக சென்றிருக்கிறார்கள் பார்க்கிறோம் சோ இப்படிதான் இந்தியாவில் தேசியம் தோன்ற காரணம் அடுத்தது மேற்கத்தி கல்வி மக்கள் அநேகர் கல்வி கற்க ஆரம்பிச்சுட்டாங்க சோ கல்வி கற்க ஆரம்பித்தோட அதனால என்ன பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டது ஆங்கிலேயருக்கு முந்தைய இந்தியாவில் கல்வி க முறை இருந்துச்சு காலநிர் அரசு பகன்களை சொன்னல பென்டிக் பிரபு காலத்துல மெக்காலே அவங்க கல்விக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாங்க அதுக்கப்புறம் நிறைய மக்கள் வந்து கல்வி கற்க ஆரம்பித்து அவங்களோட பங்க மக்க இந்தியாவில் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க அநேக கிறிஸ்தவர்கள் இந்தியாவிற்கு வந்து நம்ம மிஷினரிஸ் எல்லாம் படிச்சிருக்கோம்ல சோ அந்த மிஷினரிஸ் அநேகர் உருவாக ஆரம்பித்தது இந்த மேற்கத்திய கல்வியின் மூலமாக இந்த மேற்கத்திய கல்வியின் அந்த ஆங்கிலேயருக்கு முந்தைய இந்தியாவில் கல்வி எப்படி இருந்துச்சு ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடி படிக்காம இருந்தாங்களா நம்ம எப்படி இருந்துச்சு கல்வி ஆங்கிலேயர் கொண்டு வந்த புதிய முயற்சிகளுக்கு தடைக்கல்லாக அந்த அந்த கல்விதான் இருந்துச்சு கொஞ்சம் ஆங்கிலேயர்களை ஏத்துக்கவே இல்லை கொஞ்சம் ஏத்துக்கிட்டாலும் ஏற்கனவே பாரம்பரியமா கல்வியில் வளர்ந்தவர்கள் ஆங்கிலேயர்கள் முழுவதாக ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனா அந்த கல்வி எப்படிப்பட்ட கல்வியா இருந்துச்சுன்னா ஜாதி மத அடிப்படை கல்வியா இருந்துச்சு எல்லாருக்கும் கல்வி அப்படின்றத யாருமே கொடுக்கல ஹை கிளாஸ் பீப்புள் நம்ம ஏற்கனவே படிச்சோம் மக்கள் வர்ணம் மூலமாக பிரிக்கப்பட்டு இருந்தார்கள் நாம் படிச்சிருக்கிறோம் ஸோ அந்த உயர்ந்த ஜாதி மக்கள் தான் கல்வி கற்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆங்கிலேயர் வருகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் காணப்பட்ட காணப்பட்டது பிராமணர்கள் தான் சமயத்தை பத்தி படிக்கணும் தத்துவ அறிவினை படிக்கணும் அப்போ தீ தீண்ட தகாதவர்கள் கீழ் ஜாதி மக்களுக்கு கல்வி அறிவு இல்லாம இருந்துச்சு பிராமணர்கள் தான் கோயில் ஆட்சியராக இருக்கணும் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு அவங்களுக்கு தான் கல்வி கூடங்கள் இருந்துச்சு புனித மொழியாக சமஸ்கிருத மொழி இருந்ததுனால எல்லாருக்கும் சமஸ்கிருத மொழி தெரியாதுலாம் சமஸ்கிருத மொழி தெரியுமோ அவங்க மட்டும்தான் கல்வி கற்க ஏற்பாடு செய்யப்பட்டது கட்டிடக்கலை உலோகவியல் எல்லாமே பரம்பரை பரம்பரை தொழிலாக தான் காணப்பட்டது பெண்கள் ஒடுக்கப்பட்டோர்கள் ஏழை மக்கள் யாருமே கல்வி கற்கவே இல்லை மக்களிடையே என்னாச்சு ஆங்கிலேய கல்விக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தார்கள் பண்டைய இந்தியாவில் காணப்பட்ட கல்வி முறை குருகுல முறை காலனி அரசின் பங்களிப்பு மெக்காலி பிரபுவின் காலத்தில் நவீன கல்வி பரவ ஆரம்பித்தது பணி செய்ய பெரும் எண்ணிக்கையில் கல்வி கற்ற நபர்கள் தேவைப்பட்டாங்க அங்கங்க ஆட்சி அமைக்க அங்கங்க கணக்கு எழுத மக்கள் தேவைப்பட்டாங்க அப்ப மக்களுக்கு கல்வி அறிவு கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்க ஆரம்பிச்சாங்க அவ படித்த நபர்களை இங்கிலாந்துல இருந்து அழைத்து வருவது சான்ஸ் இல்லை அங்க இருந்து எவ்வளவு பேருந்தான் கூப்பிட்டு வருவாங்கல்ல அப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு நம்ம கல்வி அறிவு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இந்திய மக்களுக்கு கல்வி அறிவு கொடுத்து அவங்களுக்கு வேலை செய்ய ஊக்கப்படுத்தப்படுத்தாங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தில் இந்திய கவுன்சில் ஆங்கில கல்வி சட்டத்தை கொண்டு வந்தது இத ஆங்கில கல்வி முறையை வடிவம் வடிவமைத்தவர் டிபி மெக்காலே அநேக பள்ளிகள் கல்லூரிகள் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல மூன்று இடங்கள்ல பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்டன சென்னை பம்பாய் கல்கத்தா இந்தியாவில் படித்த வகுப்பினர் ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க நமக்காக நம்ம பாட சொல்லி நமக்கு யாராவது உதவி நம்ம என்ன பண்ணுவோம் அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமா இருப்போம்ல அப்போ நம்ம இவங்களுக்கு கல்வி அறிவு கொடுத்தா இவங்க ரொம்ப விசுவாசமா நமக்காக வேலை செய்வாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் ஆங்கிலேயர்களுக்கு வர ஆரம்பித்தது ஆங்கில அரசின் தூண்களாக அவங்க இருப்பாங்க இந்தியர்கள் ரொம்ப புத்திசாலி அறிவு கூர்மையானவர்கள் ஸோ இதெல்லாமே மனதில் வைத்து இந்தியர்களுக்கு கல்வி முறையை ஏற்படுத்தி கொடுத்தாங்க ஆங்கிலேயர்கள் இவர் தான் டிபி நெக்காலே ஆயிரத்தி குழு கவர்னர் முதல் சட்ட உறுப்பினர் இதெல்லாம் வேர்ட்ல கேட்பாங்க பிள்ளைங்களா சோ இ முதல் சட்ட உறுப்பினராக அங்க வகித்தவர் தான் இந்த டிபி மெக்காலே கற்றறிந்த அடுத்தது அறிந்த மத்திய தர வகுப்பினரின் பங்கு அநேகர் இந்தியாவில் உயர்ந்த ஜாதி மக்கள் தான் கல்வி அறிவு பெற்றது ஆனால் ஆங்கிலேயர் வருகைக்கு அப்புறம் எல்லாரும் கல்வி அறிவு பெற ஆரம்பித்தார்கள் கற்றறிந்தோர் பிரிவு என்ற வர்க்கம் ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்டது வணிக வர்த்தக சமூகங்கள் நிலப்பிரபுக்கள் கடன் வட்டிக்கு கடன் கொடுப்போர் அப்புறம் ஆங்கிலம் பயின்ற அரசாங்கம் பணி செய்வோர் மருத்துவர்கள் வழக்கறிஞர்கள் இவங்க எல்லாருமே கல்வி கற்றவர்களாக மாறினார்கள் ஆஹ் ஸ்டார்டிங்ல அந்த ஆங்கிலேயர் கூட கொஞ்சம் நல்ல ஒரு அணுகுமுறை ரொம்ப டீப்பா இருந்துச்சு ஆனா இவங்க தான கல்வி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க ரொம்ப டீப்பா இருந்துச்சு கொஞ்ச நாள் போக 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 நம்ம நாட்டை எதுக்கு நம்ம அவங்களுக்கு நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்ற ஆரம்பித்தது எங்களது விருப்பங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுதந்திர இந்தியா வேண்டும் என கருத ஆரம்பித்தார்கள் இந்திய மக்களிடையே நாட்டு பற்று வர ஆரம்பித்தது ஆங்கிலேயர்கள் அவங்க நாட்டுக்காக வேலை செய்றாங்க அப்ப நம்ம நாட்டை நம்ம விட்டு கொடுக்கலாமா நம்ம நாட்டை நம்ம விட்டுக் கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு மக்களிடையே உருவாக ஆரம்பித்தது இதனால எதிராக பல அமைப்புகளை உருவாக்க ஆரம்பித்து தங்களுடைய உணர்வுகளை மக்களிடையே பரப்ப ஆரம்பிக்கிறாங்க யாரு வகுப்பினர் அதுக்கப்புறம் இவங்களுடைய பத்திரிகை உரிமை சுதந்திரமாக பேசும் உரிமை அங்கங்க கூடி நின்னு பேசுற உரிமை எல்லா உரிமையும் எங்களுக்கு வேணும் அப்படின்றத ஆங்கில கேட்க ஆரம்பிச்சாங்க ஆங்கிலேயர்கள் இவங்களை எப்படியாச்சும் பிரித்து ஆள வேண்டும் தான் நினைச்சாங்க ஆனா இவங்க இவங்களோட உரிமைகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்க விரும்பினாங்க பல அமைப்புகள் உருவானது தங்களை பாதிக்கும் அம்சங்கள் எதெல்லாம் நம்மளை வந்து பாதிக்குது இவங்களை நம்மளை அடிமையா நடத்துறாங்க நமக்கு கல்வி கொடுத்துட்டா அவங்களுக்கு கீழேதான் வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத ஆரம்பிக்கிறாங்க எங்களுக்கு போக்குவரத்து வசதி வேணும் அஞ்சல் தந்தி சேவைகள் இதெல்லாமே டலவுசி பிரபு காலத்தில் செயல்படுத்தப்பட்டது இல்ல சோ இதெல்லாமே இவங்களுக்கு பயன்படுத்த தெரிஞ்சதுனால இவங்களுக்கு விவாதங்கள் நடத்துறதுக்கு சாத்தியமாக அமைந்தது இந்த மேற்கத்திய கல்வி ஸோ இதெல்லாம் தான் மே நம்ம நாட்டு அறிஞர்கள் மற்றும் இந்தியாவில் கல்வி கற்றவர்கள் கீழே இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துக்கலாம் அது பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவ சமய பரப்பாளர்களின் பங்களிப்பு ஆங்கிலேயர்கள் மிஷினரிஸ் நிறைய பேரு இந்தியாவிற்கு வர ஆரம்பிச்சாங்க எல்லாருக்கும் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாருக்கும் விழிப்புணர்வு சம பங்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க நவீன கல்வியை கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க சமய பரப்பு நிறுவனங்கள் நிறுவப்பட்டது பல கடவுள் நம்பிக்கையும் ஜாதி ஏற்ற தாழ்வுகள் இல்லை அப்படின்ட்டு மக்களிடையே பரப்ப ஆரம்பிச்சு சமய சீர்திருத்தங்கள் உருவாக காரணமாக அமைந்தது அநேக பள்ளிகள் நிறுவ ஆரம்பித்தாங்க கல்வி கூடங்கள் சமூக சீர்திருத்த கூடங்கள் எல்லாமே இந்த சமய பரப்பாளர்கள் மூலமாக இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டது சோ இதெல்லா பெனிஃபிட்ஸையும் நம்ம இந்தியர்கள் வாங்கி கொண்டு ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து நம்ம இந்தியா தேசியம் அப்படின்றதை உருவாக்க வேண்டும் முழுமையாக ஆங்கிலேயரிடம் நம்ம எப்படி இருக்கக்கூடாது அடிமைகளாக இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் உருவாக ஆரம்பித்தது சோ இதுவரை நம்ம பார்த்தது என்னது நாட்டு கல்வி எப்படி இந்திய தேசிய இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தது அதுக்கப்புறம் சமூக பொருளாதாரம் எப்படி இந்திய தேசிய இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தது அப்படின்ட்டு பார்த்தோம் இனி வர போற கிளாஸ்ல வேற என்னென்ன காரணங்கள் இந்திய தேசிய இயக்கம் உருவாக காரணமாக இருந்தது அப்படின்றத அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம் இதுவரை நம்ம திருப்பி இந்த வீடியோஸை முழுமையாக நம்ம கேட்கலாம் தேங்க்யூ